ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்களுக்கு அவனே தலைவனம்மா. தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. ஞானமும் கல்வியும் வழங்கிடுவான், நாதமே முழங்கிட நடமாடுவான். ஞானமும் கல்வியும் வழங்கிடுவான், நாதமே முழங்கிட நடமாடுவான். நான்முகன் வணங்கும் நாதனவன், அந்த நான்மறைகளுக்கும் தலைவனவன். நான்முகன் வணங்கும் நாதனவன், அந்த நான்மறைகளுக்கும் தலைவனவன். தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. ஆனைக்காலில் ஜம்புகேசனவன், அண்ணாமலையில் அருணாச்சலமவன். ஆனைக்காலில் ஜம்புகேசனவன், அண்ணாமலையில் அருணாச்சலமவன். திருக்கடையூரிலே காலசம்ஹாரனவன். திருக்கடையூரிலே காலசம்ஹாரனவன், குடந்தையிலே ஆதி கும்பேசனவன். திருக்கடையூரிலே காலசம்ஹாரனவன், குடந்தையிலே ஆதி கும்பேஸ்வரன். ஆரூரிலே திரு தியாகராஜனம்மா, ஆரூரிலே தியாகராஜனம்மா, ஆரூரிலே தியாகராஜனம்மா. தேவனம்மா மகாதேவனம்மா, தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. தேவனம்மா மகாதேவனம்மா, தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. தேவர்க்கும் அவனே தலைவனம்மா. தேவர்க்கும் தலைவன் சிவனே அம்மா, தேவர்க்கும் தலைவன் சிவனே அம்மா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய.